சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். திரு அம்பேத்காரை தீய சக்திகள் தங்கள் கையில் எடுத்துள்ளன. வெளிநாட்டு மதங்களை, பண்பாடுகளை, ஆதிக்கத்தை, ஆட்சியை விரும்பாத திரு அம்பேத்காரை தங்கள் கையில் எடுத்துள்ள மதமாற்றும் மேலும் மதமாறிய தீய சக்திகள். திரு அம்பேத்கர் வெளிநாட்டு மதங்களை, பண்பாடுகளை, ஆதிக்கத்தை, ஆட்சியை விரும்பாதவர். வெளிநாட்டு சில மக்கள், மேலும் அவர்கள் மதங்களின் சில மக்கள், மேலும் அவர்களின் கைக்கூலி மக்கள், அமைப்புகள், கட்சிகள் தமிழ்நாட்டில் அவர்களின் ஆட்சியை அமைத்து மதமாற்றம் செய்ய திரு அம்பேத்காரை தங்கள் கையில் எடுத்துள்ளனர். சான்றோர் மக்களின் இந்திய மதங்களை விட்டுவிட்டு போகாதீர்கள். அறியாமல் போனவர்கள் திரும்புங்கள் தங்கள் தாய் மதங்களுக்கு. இந்துக்கள் இடையே சாதி, இன, மொழி, வழிபாடு மோதல்களை உருவாக்கி இந்துக்களை பிரித்து மதமாற்றங்கள் செய்வதை தடுக்க, மதமாற்றங்கள் செய்யும் தீய சக்திகளை வேரோடு ஒழிக்க இந்துக்களே ஒருங்கிணைவோம். பிஜேபியில் சேருவோம். பிஜேபிக்கு வாக்களிப்போம். தமிழ் இறைவன்களை வழிபடும் பிஜேபியும் தமிழர்கள் ஆட்சியை அமைப்போம் தமிழ்நாட்டில். சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, நன்றி, வணக்கம்.